எந்த சேஞ்ச் இல்லைங்கண்ணா.
இதே എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്, എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്.
இதே இடங்க, இதே இடத்துல பார்த்ததுங்க. ஆமாங்க, இதே இடத்துல பார்த்தங்க.
பாட்டி பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ഓ, എനിക്കാണോ?
வணக்கம். 8 டிசம்பர் Annamalai டுடேல மொத்தமாக நான் வந்து 4 அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து KN Nehru அவர்களுடைய துறையில் இன்னொரு ஒரு பெரிய லஞ்சம் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு 252 பக்கம் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. போன மாதம் 800 கோடி ரூபாய் கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் இருந்துச்சு. இந்த வருஷம் 1000 கோடி ரூபாய் இது டெண்டர் கான்ட்ராக்ட்ஸில் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு. அதை பற்றி ஒரு நீளமான ஒரு பதிவு ஒன்று Annamalai அவர்கள் பதிஞ்சிருக்கிறாரு. இது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட்டு, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மோடிஜி அவர்கள் வந்தே மாதரம் ரிலேட்டடாக ஒரு டிபேட் ஆரம்பிக்கும் போது ஸ்பீச்சில் ஃபுல்லாக 2 நிமிஷம் கம்ப்ளீட்டாக தமிழ்நாடை பற்றி, தமிழ்நாட்டில் உள்ள தேசபக்தர்களை பற்றி, வந்தே மாதரத்தை தமிழ்நாட்டில் உள்ள முக்கியத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. அதை பற்றின ஒரு பதிவு ரெண்டாவது. மூணாவது, Annamalai அவர்கள் கேரளாவில் ஒரு நேஷ்னல் அவார்டு சிங்கர், ஒரு வயசான பாட்டியம்மா, அவங்கள போய் அவங்க வீட்டில் போய் பார்த்துருக்குறாங்க. அப்போ அவங்களோட நடந்த உரையாடல் அது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஹார்ட் ஃபெல்ட் ஒரு உரையாடலோட வீடியோ கிளிப்பிங் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அதில் அந்த அம்மா பாட்டு பாடுறாங்க, அவங்க பாடகர் பாட்டு பாடுறாங்க, இவங்க 2 பேரும் உரையாடுறாங்க. அந்த கிளிப்பிங் வந்துருக்கு. அதோட சின்ன கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட முழு வீடியோ நம்ம அந்த வீடியோவோட நிறைவில் அந்த வீடியோ ஃபுல்லாக ப்ளே பண்ணுறேன். நாலாவது அப்டேட்டு, கேரளாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் நடக்குது. அந்த எலெக்ஷன் சம்மந்தமாக Annamalai அவர்கள் கேரளாவில் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பாலக்காடு ரிலேட்டடாக. அதை பற்றின ஒரு பதிவு. இந்த நாலு தான் இன்னையோடைய Annamalai டுடே. நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலைல 6 மணிக்கு Annamalai டுடே அப்படின்னு சொல்லி டொமஸ்டிக் பாலிடிக்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு, டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலக அரசியல் இந்தியாவோட பார்வையில் கவர் பண்ணிட்டு இருக்கோம். இதை நம்ம சேனலோடைய தீம். காலைல 6 மணிக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், சாயந்தரம் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ். நம்ம சேனல் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். The DMK regime's corruption is no longer a matter of allegation. It now stands on a mountain of evidence that Tamil Nadu can no longer ignore. What began with the 888 crore cash for job scam in the MAWS department under Minister Thiru Nehru has now snowballed into yet another staggering 1020 crore scam, with the ED submitting a 252-page report to the DGP. Through his relatives, the MAWS minister is alleged to have collected 7.5% to 10% in bribes on departmental contracts, amounting to the humongous loot. It is also reported that the enforcement director had shared the details of WhatsApp chats, bribe calculation sheets, and money laundered through Hawala. In the last 4.5 years, the only department under this DMK government to have performed efficiently is the Department of Collection Commission Corruption. We demand that the TNCM Stalin stop dragging his feet in and direct the TN police to file FIR on the cash for job scam and the bribe for contract scam immediately. So நான் ஒரு சின்னதாக விளக்கிடுறேன். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி ஐஓபியில் லோன் வாங்கியிருந்தாங்களாமா. அந்த லோனை வந்து அவங்க கெட்டலை, திருப்பி அடைக்கலைன்னொன்னே ஐஓபி என்ன பண்ணிட்டாங்கன்னா சிபிஐயில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போது அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அதில் மணி லாண்டரிங்கும் சம்மந்தப்படுது. அப்போ அந்த ரெய்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட தகவல்கள் அவங்களுக்கு குவிஞ்சிருச்சு. அந்த ரெய்டில் அவங்களுக்கு வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ஸு, அந்த லேப்டாப்பில் உள்ள டீட்டெயில்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் ஏகப்பட்டது கிடைச்சிருச்சு. அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட தகவல்கள் அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு. அதில் தான் முதல்ல அவங்க கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் 858 கோடி ரூபாய் அதை பற்றி கண்டுபிடிச்சாங்க. இப்போ அடுத்து கான்ட்ராக்டருக்கு பிரைபு கொடுத்த ஒரு ஸ்கேம், இது 1000 கோடி ரூபாய் இது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன ஒரு சின்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இதோட ப்ரெடிகேட் எஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் முதல்ல கண்டுபிடிச்சது எந்த கேஸில் ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேங்க்கில் லோன் வாங்கின கேஸ். அந்த கேஸு க்ளோஸ் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க திருப்பி கடன் அடைச்சிட்டாங்க, அந்த கேஸ் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த கேஸை கண்டுபிடிக்க போகும்போது இது சைடில் கண்டுபிடிச்சது இதெல்லாம். இப்போ இந்த கேஸ்லாம் வந்து இவங்க தீவிரமாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால் ஒரு எஃப்ஐஆர் வேணும். அந்த எஃப்ஐஆரை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பதிவு பண்ணுங்கனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா எவிடன்ஸையும் கொடுத்து 250 பக்கத்துக்கு எவிடன்ஸையும் கொடுத்து, போன வாட்டி கேஷ் ஃபார் ஜாப்ஸ்க்கு 858 கோடி ரூபாய் ஏகப்பட்ட பார்ட்டியா எந்தெந்த பார்ட்டிக்கெலாம் நீங்கள் வேலை தப்பாக கொடுத்துருக்கீங்களே கொடுத்துட்டாங்க. இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த டெண்டர்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்களா, அந்த டெண்டர் டேட் வரதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்களாமா, ஃபைனலைஸ் பண்ணி கான்ட்ராக்டர் கொடுத்துட்றாங்களாமா. அதில் 7.5% 10% வரைக்கும் கமிஷன் வாங்கியிருக்காங்கலாம் சொல்கிறாங்க. அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் இது எஃப்ஐஆர் எடுக்குமா அப்படின்னு சொல்லி தான் Annamalai அவர்கள் புஷ் பண்ணுறாரு. இந்த ஸ்கேம் பற்றி, அதாவது குரோனாலஜிக்கலாக முதல்ல எப்படி ஆரம்பிச்சது, எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதெல்லாம் பயங்கர சுவாரஸ்யமான கேஸ். நம்ம சேனலில் நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக அந்த ஸ்கேம் பற்றி, cash for job scam பற்றி டீட்டெயில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் வந்து கமெண்ட்டில் அந்த லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது, நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வில் வந்தே மாதரம் பாடலின் 180வது ஆண்டை கொண்டாடும் விதமாக சிறப்பு விவாதத்தை தொடங்கி வைத்து நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். இந்திய சுதந்திர போராட்ட வேள்வியில் உதித்தெழுந்த நமது தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலை புகழ்ந்து பேசிய நமது பாரத பிரதமர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் சுதேசி கப்பலின் வந்தே மாதரம் என எழுதப்பட்டிருந்ததை பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். மேலும் தேசிய கவி பாரதியார் அவர்கள் எழுதிய தாயின் மணிக்குடி பாரீர் பாடல் வரிகளை கூறி தமிழகத்தில் விளைந்திட்ட ஒப்பில்லா தேசப்பற்றை பாராளுமன்றத்தில் நமது பிரதமர் குறிப்பிட்டது தமிழக சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு புகழஞ்சி செலுத்தும் வகையில் அமைந்தது என்றால் அது மிகையாகாது. வந்தே மாதரம். இந்த ரெண்டு நிமிஷம் ஸ்பீச்சில் வந்து மோடிஜி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், 1907 வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதேசி கப்பல் ஒன்று வந்து ஆரம்பித்தாங்க. அந்த சுதேசி கப்பலில் வந்தே மாதரம் எழுதியிருந்தது. தமிழகத்தில் இருக்கிற எல்லா சுதந்திர பாடல்கள்லையுமே வந்து வந்தே மாதரம் முக்கியமானதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணிய பாரதியார் வந்து ஒரு நம்ம தேச கொடிக்காக ஒரு பாட்டு எழுதியிருந்தார். அந்த பாட்டிலையும் வந்தே மாதரம் இருந்தது. ஸோ நம்ம நாடு முழுக்க வந்தே மாதரம்ங்கிற வார்த்தை இருந்துகிட்டே தான் இருந்திருக்குது. அதே போல் சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் எழுதின அந்த கொடியோடைய பாட்டை வந்து 2 வரிகள் பாடுறாரு. தாயின் மணிக்கொடி பாரீர் அப்படிங்கிறத தமிழ்லேயே பாடுறாரு. தமிழ்லேயே பாடிட்டு அதுக்கு ஹிந்தியில் விளக்கம் கொடுத்துட்டு அந்த 2 நிமிஷம் ஸ்பீச் வர முடியுது. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம நாட்டில் அவ்வளோ தூரம் தேசப்பற்று ஊர்ன ஒரு மாநிலம் தமிழகம், அதில் வந்தே மாதரமும் நிறைஞ்சிருந்திருக்குன்னு தான் சொல்கிறார். இது வந்து அவருடைய ஸ்பீச்சு. இதை தான் வந்து Annamalai அவர்கள் வந்து சொல்லிட்டு அந்த பதிவு பதிஞ்சிருக்காரு. நான் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது நானும் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்கை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த வீடியோவில் தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள்லாம் இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், ஒரு 40 பேர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம். மோடிஜி தமிழ்நாட்டை பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன ரெப்ரஸன்டேட்டிவ் நம்மளுக்கு பெருமையாக தானே இருக்கணும். ஏன்னா என் ஸ்டேட்டை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தோன்னு சொன்னால் ஜோதிமணின்னு அக்கா இருக்காங்க இல்லையா, கரூரை சார்ந்த எம்பி, அவங்க இவர் தமிழ் தப்பாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு கேலி பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணி சிரிச்சாங்க, ஏதாவது அவங்க விளக்கம் கொடுத்துட்டு போகலாம். ஸோ நம்மளுக்கு வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுதுன்னு சொன்னால், அவர் தமிழ் வந்து தப்பாக உச்சரிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இப்படி நம்ம வந்து ரெப்ரஸன்டேட்டிவை சூஸ் பண்ணி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தாயின் மாணி கோடி பாரீர் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்து வாரீர். अर्थात देश प्रेमियों, दर्शन कर लो, सविनय अभिनंदन कर लो। देश प्रेमियों, दर्शन कर लो, सविनय अभिनंदन कर लो।
ஆனால் என்ன சொல்கிறது, இவங்க சொல்கிறபடி 1947க்கு அப்புறம் தான் இந்தியாவே உருவாச்சு. 47க்கு அப்புறமா தான் வந்து எல்லாரும் சேர்ந்தா ஒன்றா. இப்போ சீமான்லாம் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக ஏதோ உருவாக்கப்பட்ட நாடு, இதுக்கு முன்னாடி நாடே இருந்து கிடையாது, வெள்ளைக்காரை வந்து சேர்த்து வச்சான்னா சொல்லுவாங்க. 1907ல் ஏன் வந்து வந்தே மாதரம்னு எழுதுறாரு வஉசி, அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாரு? இவர் தான் சொல்லுவார் என்னோட பாட்டன் வஉசின்னு சொல்லுவார் இல்லையா. அப்போ பாட்டனுக்கு தெரியாது இவருக்கு தெரிஞ்சிருச்சா? அப்போ இவர் வந்து பாட்டனோட புத்திசாலியா? அப்போ இதெல்லாம் வந்து பேசிக்கான கேள்விகள் அவரை ஃபாலோ பண்ணுற இளைஞர்கள் கேட்டால் நல்லாயிருக்கும். நான் அடுத்த ட்வீட்டுக்கு போய்டுறேன். Delighted to have met national award winning playback singer Srimathi Nanji Amma அவர்கள் during the local body campaign trail in Attappadi, Palakkad district today. Her voice carried the same warmth, spirit and undiminished energy that inspired me when we last met in 2020. A reminder that true dedication to art only shines brighter with time. So இந்த ட்வீட் எனக்கு வந்து வித்தியாசமாக ஏன் புரியுதுன்னா, நான் அந்த 6 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டேன். அது உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ முடியும் போது ப்ளே பண்ண டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னால கடைசியில் நான் அந்த 6 நிமிஷம் வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் அவர் பார்த்ததுலேருந்து ஆச்சரியப்பட்டுட்டே இருப்பார். என்ன ஆச்சரியப்பட்டே இருப்பார், 2020 பார்த்து 5 வருஷம் முன்னாடி பார்த்துருக்காரு இல்லையா, என்ன 5 வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே இருக்கீங்க, என்ன 5 வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே இருக்கீங்க கேட்டே இருப்பார். அப்போ அதான் அவர் சொல்றாரு, a reminder that true dedication to art only shines brighter with time. So வயசாக வயசாக இன்னும் பிரைட் ஆகிறாங்க ஆர்ட்டில் உள்ள டெடிகேஷனால அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்களாமா. நல்ல கான்வர்சேஷன், தமிழில் தான் பேசிக்குவாங்க. மேக்ஸிமம் கேரளாவில் நிறைய பேர் தமிழ் பேச முடியுது. ஸோ அவங்க தமிழில் பேசிப்பாங்க. இவர் பாட்டு பாட கேட்பார், அவங்களும் ஒரு 2-3 நிமிஷம் பாட்டு பாடுவாங்க, ரசித்து கேட்டுட்டு இருப்பார். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இதமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதான் வந்து இந்த அடுத்த பதிவு. அப்புறம் லோக்கல் பாடி எலெக்ஷனில் அவர் கேம்பெயின் பண்ணதை பற்றி நிறைய ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் அது எல்லாமே என்ன பண்ணுறேன்னா ஒரு கொலேஜ் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பின்னாடி பேக்ரவுண்டில். Delighted to have taken the transformative work of the BJP government under the able leadership of honourable Prime Minister Thiru Narendra Modi அவர்கள் to the brothers and sisters of Anaikatti, Vattalakki, Kottathara, Chavadiyur, Palur, Thavalam, Golikadavu in Palakkad district of Kerala today, who will be voting for change in the upcoming local body elections.
While the BJP government is empowering tribal and rural India with modern infrastructure, targeted welfare and restored dignity, Kerala is being held back by a communist regime trapped in outdated ideology and mired in scandals and corruption, which have weakened the state's finances and eroded public trust. அவ்வளோ கூட்டம் வருது Annamalai அவர்களுக்கு, அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது வரவேற்பு இருக்குது. இங்கே உலகம் தெரியாத ஒரு சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவரை வந்து BJP யில் ஓரங்கட்டிட்டாங்கன்னு பேசுகிறதும் இருக்குது, இவர் BJP யில் வெளியே போகிறாருன்ற மாதிரி பேச்சும் இருக்குது. ஏன்னா அப்படி பண்ணுறவங்க பொதுவாக என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இப்போ இந்த கட்சியை வந்து கேரளாவில் ஒரு கிராமத்தில் வளர்க்குறதுக்கு இவர் எதுக்கு வேலை பார்க்க போகிறார்? அவங்க இவங்களை வந்து ஒதுக்குனாலும் இந்த பொறுப்பு கொடுக்க போகிறதில்ல. இவர் விலக போகிறனாலும் அவர் விலக போகிற கட்சிக்கு எதுக்கு வேறு ஸ்டேட்டில் உள்ள வேற ஒரு கிராமத்தில் எதுக்கு இவர் போய் வேலை பார்க்க போகிறாரு? இதெல்லாம் ஃபண்டமெண்டல் லாஜிக்ஸு. இது எப்படி அவங்க வந்து டினை பண்ணிவிட்டு பரப்புகிறாங்கன்னு தெரியல. சரி, போய் பேசுவோம். யார் யார் நம்புறானோ ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப நாள் நம்ம லாபம் தாங்கிற கணக்கில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு நேஷனல் ரோல் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன், இல்லாட்டி அவருக்கு அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு அமித்ஷா சொல்லியிருந்தார். அது கிட்டத்தட்ட சவுத் இந்தியா ஃபுல்லாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சார் கான்ஃபரன்ஸுக்கு ஃபுல்லாக போயிருந்தார். எல்லா ஸ்டேட்டுக்கு நம்ம வந்து கவர் பண்ணியிருந்தோம் Annamalai டுடேல. அதே மாதிரி இப்போ லோக்கல் போர்டு எலெக்ஷன்ஸுமே கேம்பெயின் பண்ணுறதுக்கு போயிருக்கிறார். அதுக்கு முன்னாடி கர்நாடகா எலெக்ஷன் கேம்பெயின் பண்ண போயிருந்தார். டெல்லி எலெக்ஷன் இப்போ ஒரு சிஎம் இருக்கிற அந்த எலெக்ஷனுமே கேம்பெயின் பண்ண போயிருந்தார். ஸோ நடந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி ஒன்று ஒன்று டேர்ன் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். இதான் வந்து இன்னையோடைய Annamalai டுடே. உங்களுக்கு முக்கியமான அப்டேட்டு, ஒருவேளை நீங்கள் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா பாருங்கள். நேற்று ஈவினிங் 6 மணிக்கு நம்ம வந்து ஜியோ பொலிட்டிக்ஸ் சேனலில், ஜியோ பொலிட்டிக்ஸ் பிளேலிஸ்ட்டில் நியூக்ளியர் பாலிசி, புதுசாக இந்தியா ஒரு நியூக்ளியர் பாலிசி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து மோடிஜியோட ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம். நான் படித்ததில் நான் ஃபாலோ பண்ண ஒரு சில நியூஸில் வந்து இந்த நியூக்ளியர் பாலிசிங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரமாக இருந்துச்சு. அதை எவ்வளோ டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ ஒரு 15 நிமிஷம் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பார்த்துருங்க, நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத. மேலும் ஒரு Positive Politics சந்திக்கிறேன். வணக்கம்.
5 வருஷம் கழிச்சு அப்படியே இருக்கிறாங்க இல்லைங்கண்ணா? ஆனா எந்த சேஞ்ச் இல்லைங்கண்ணா.
இதே இடங்க, இதே இடத்துல பார்த்ததுங்க.
എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്, എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്.
5 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமாங்க, இதே இடத்துல பார்த்தங்க.
பாட்டி, பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, எனக்கானோ?
தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நல்லா பேசுவாங்க.
எனக்கு சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, பழம்
நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டேன். வாங்க பாட்டி, உட்காருங்க.
சரி சரி, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அண்ணா அப்படியே இருக்காங்கண்ணா, எந்த மாற்றம், ஒரு துளி மாற்றம் இல்லை.
இல்லைங்க.
சூப்பர்.
அப்படியே இருக்கிறதுனால தானே உங்களை காண்கிறேன்.
பாட்டி இப்ப என்ன பண்றீங்க?
போயிட்டு அப்படி பெரியவாடிக்கு போயிட்டு இருக்கிறேப்பா.
அப்படிங்களா? உடம்பு நல்லா இருக்குது.
ஓ, நம்மட நாகாலாண்டி போயிட்டு இன்னும் 2 ദിവസதே வந்துண்டு.
நாகாலாந்து.
13 ദിവസം அங்கே டூர்
எப்படி போனீங்க?
ஏர்போர்ட்ல
நாகல்னா 2-3 ஃபிளைட் மாதிரி போயிருக்கோம்.
மூணு மூணு.
3 ஃபிளைட். கூட யாராச்சும் போவாங்களா பாட்டி?
நம்ம ஒரு ஒரு ஜில்லத்தில இருந்து ஒரு ஒரு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே,
நான் போயிருந்தேன், இங்க இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர் தான் இருக்கிறாங்க, அதிகமா சுத்துறாங்க.
ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராமுக்கு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, நல்லா போயிட்டே இருப்பேன், அங்க இங்கே போயிட்டே இருப்பேன். வேணும்.
ஒரு பாட்டு.
அது கேக்குறதுக்கு தான் அங்கிருந்து சந்தன மரம், கலக்கார சந்தன மரம் தானே.
ஒரே
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்தா சந்தனமே ரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொவி மேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே. தக்காத்தா சந்தனமே ரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொவி மேனா தெப்பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ. வடக்காத்தா புங்கமே ரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொழி மேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ.
குரல் தானே
காந்த குரல், காந்த குரல். நிறைய பாட்டு பாடுவாங்க.
நிறைய பாட்டு
சாலு சாலு வெச்ச மரா சர்க்காரு வெச்ச மரா ஓங்கி வளர்ந்த மரா தங்கோரத்தினமே என் தடுத்த தூக்கு மரா பொன்னோரத்தினமே. தூக்கு மரால் என்ன செய்வோம், தூண்டி தழுல் என்ன செய்வோம், மாடு வீணி வெள்ளேக்கார தங்கோரத்தினமே எங்கு மாய மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே. தன்னானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே. உன்னையே தொட்டருக்கு கொப்பன் கூட சொன்னதுக்கு கொரோட்டு முன்னாலேயோ தங்கோரத்தினமே என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோரத்தினமே. லாலா லாலே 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 லாலே.
ரொம்ப சிறப்புங்கம்மா, ரொம்ப சிறப்பு. பாட்டி கூட யார் இருக்காங்கன்னா?
அங்க பையன் இருக்குங்க.
பையன் இருக்குது, புள்ள இருக்குது, மருமகன் எல்லாம் என்னோட ஒப்பாதான் இருக்கிறாங்க.
எல்லாம் இங்கதான் இருக்காங்களா?
எல்லாம் ஒன்னிலே தான் இருக்கு. நான் எங்கேயாச்சும் போனா அவங்க வந்துருவாங்க.
வந்துருவாங்க. யாரும் உடம்பு பார்த்துங்க பாட்டி, நல்லா உடம்பு பார்த்துங்க.
ஆமாப்பா, உடம்பு பார்க்கணும்ப்பா. நம்ம அங்கங்கே ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பு எப்படி நல்லா வரும்? தூக்கம் விடணும், அங்கங்க வேணாம், பரிவடிக்கு வேணாம். ஷூட்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் எல்லாம் கிடைக்க போயிருவேன்.
கரெக்டா போயிருவீங்க.
நம்ம தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஆமா ஆமா, விஷ்ணு விஷால் அவங்க படத்துல நடிச்சாங்க ரீசெண்டா.
விஷ்ணு விஷால் சாரோட அப்துல் சொல்றேன். நான் வந்திருக்கிறேன்ப்பா. 30 திவசம் கொடைக்கானல் ஷூட்டிங் இருந்தது. அது நீ உள்ள வந்துரு, நான் சொல்றேன். நீ எப்படி எடுத்தாலும் சரி. எனக்கு என்ன ரோல் கொடுப்பாங்களோ
நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்.
அந்த ஷாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு வரணும்.
വർഷത്തിനിടയിൽ 5 ലക്ഷം കുടുംബങ്ങൾക്ക് സ്വന്തമായി വീട് നൽകിയ പഞ്ചായത്തിൽ
நம்ம நாடுக்கு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறைக்கு குழந்தைகளை காப்பாத்தி எல்லாருக்கும் ஒரு சகிக்க ஓ, நான் பார்த்துக்கிறேன் கண்ணை பார்த்துக்கிறேன்.
உடம்பு பார்த்துக்கோங்க.
எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
மேம், போன ட்ரிப் நீங்க நம்மளுக்கு கொஞ்சம்
ஆமா, கொஞ்சம்
ஜெயிச்சு வந்திருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த ட்ரிப்பு பார்த்து பிடிச்சிருவாங்க.
பாத்துக்கண்ணா.
பார்த்து.
செந்தில்.